சோழர்களும் பாண்டியர்களும் போர் புரிஞ்ச ஒரு இடத்துக்கு கழிச்சுதான் கடைசியா வர அப்படின்னாக்கா ஒரு
இந்த பானையோட ஓடுகள்.
யானைகள் அதுங்களுக்கெல்லாம் வந்து தண்ணி வைக்கிறதுக்காகவும் உபயோகப்படுத்தியிருப்பாங்க. நாங்களும் அதே மாதிரி ஒரு பள்ளத்தை அவங்க குடிக்கிறதுக்கான தண்ணி உபயோகியே செஞ்சிருக்காங்க இந்த பானையை.
அப்படின்னாக்கா கண்டிப்பா பாம்பு கண்டிப்பா நம்மளால பார்க்க முடியும். பறவைகள் கிறவைகள் எதுவுமே இல்லை.
நட்சத்திரம் சிம்பிள் ஒண்ணு போட்டிருக்காங்க. கண்டிப்பா வந்து இங்க டே அண்ட் நைட் வந்து இங்க போர் நடந்திருக்கு. Hi guys, welcome to Ben show Tamil. நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் சொல்லி பாத்தீங்கன்னா சோழர்களும் பாண்டியர்களும் போர் புரிஞ்ச ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய இடம் என்னோட ஆளரவட்டம் இல்லாம எதுவும் இல்லாம இருக்கேன்னு சொல்லி பார்க்கும்போது தான் இந்த இடத்துல வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு போர் நடந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வந்தது. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா பாண்டியர்களும் சோழர்களும் ஒரு பல நாள் போரெல்லாம் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, தங்கி இந்த இடத்துல போர் புரிஞ்ச இடம் தான் இது. வாங்க அந்த போர் புரிஞ்ச இடத்துல சுத்தி என்னென்ன இருக்கு, அந்த இடத்துல அவங்க விட்டுட்டு போன எச்சங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணிடவா?
பேசிட்டு தான் ப்ரோ, கேமரா ஆன்ல தான் இருக்கு.
நல்லதா இருக்கா? சோழர்களோட படையை பத்தி சொல்லணும்ன்றது ரொம்ப பெரிய படை. அதாவது எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா சோழர் படையில ஒருத்தவங்க ஒரு ஏரியாக்குள்ள ரீச் ஆகுறாங்கன்னா என்னைக்கு ரீச் ஆகுறாங்களோ அன்னையில இருந்து ஒரு 20 நாள் கழிச்சுதான் கடைசியா வர போர் வீரனை வந்து சேருவாங்களா. அதாவது ஒரு படையில முதல் ஆள் போறதுக்கும் கடைசி ஆள் வர்றதுக்கும் 20 நாள் ஆகுமா. அந்த டைம் டியூரேஷன்ல இருக்குன்னா அவங்களோட படை எவ்வளவு பெருசுக்கு இருந்திருக்கும். அவ்வளவு பெரிய படையும் இந்த இடத்துல தங்கி அவங்க வந்து போர் புரிஞ்சிருக்காங்க. அவங்க போர் புரியும் போது அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், சாப்பாடு, உறைவிடம், தங்குறது எல்லாமே இந்த இடத்துல தான் அமைச்சிருந்திருக்காங்க. அந்த எந்தெந்த இடத்துல எப்படி தங்கி இருந்தாங்க அப்படின்றதுக்கான சுவடுகளும் இங்க இருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த கற்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இது ஒரு மணல் பாங்கான இடம். எல்லா இடத்துலயும் மணல் தான் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா அங்கங்க அந்த பெரிய கற்களை நம்மளால பார்க்க முடியும். இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல குளம் மாதிரி ஒண்ணு வெட்டியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து மண் எடுத்து இப்ப உருவான குளங்கள் எல்லாம் கிடையாது. அவங்க கொண்டு வர குதிரைகள், யானைகள், ஏன் அவங்களுக்கே தண்ணி தேவைப்படும் போது தண்ணி எடுத்துக்கிறதுக்காக இதெல்லாம் வெட்டி வச்சிருக்காங்க. அப்படியே இந்த சைடு கற்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த சுத்து வட்டாரத்திலே இந்த மாதிரி கற்கள் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. எல்லாமே ரொம்ப மணல் பாங்கான இடம் தான். ஆனா இந்த கற்களையுமே அவங்க அதுக்காகவே போர் நடக்கிற இடத்துல அவங்களுக்கு தங்கறதுக்கும் தேவையான பொருட்களை வைக்கிறதுக்குமாவே இந்த கற்களையும் அவங்களே தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கற்கள்லாம் பாருங்க, எவ்வளவு பழமையான கற்கள், எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இந்த கல் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க தங்கறதுக்கான இடமா வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதை எல்லாத்தையும் இந்த கற்கள் டோட்டலா எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து அவங்க ஒரு அமைப்பு மாதிரி கட்டி ரூஃபிங்க்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸை Friends, இந்த கல்லெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இது ரெண்டுமே ஒரே பீஸ், அது ரெண்டு துண்டா இப்ப உடஞ்சிருக்கு. இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ரூஃபிங்காக யூஸ் பண்ணிருக்காங்க. அவங்க இருந்ததுக்கான இங்க மக்கள் தான் வாழ்ந்திருப்பாங்கன்றதுக்கு ஆதாரங்களா இங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ண பானைகளோட ஓடுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து வீட்டுல சமைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க பாருங்க, அந்த பானையோட ஓடுகள். இந்த இடத்துல வந்து சுத்தி எதுவுமே இல்லாம இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து இந்த பானை ஓடுகள் எல்லாம் கிடைக்கும் போது நமக்கு போர் உண்மையாலுமே நடந்திருக்கும், மக்கள் இங்க தங்கி தான் வந்து போர் புரிஞ்சிருப்பாங்க அப்படின்றது நமக்கு உறுதியாகுது. இந்த இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப சின்னதா அவங்க வாழ்றதுக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா அடுத்து கட்டமைப்பு மாதிரி இருக்கிறது கொஞ்சம் தூரமா இருக்கு. அப்படின்னா போர் நடக்கும்போது தளபதிகள், தலைவர்கள் அந்த மாதிரி ஆட்களுக்கு மட்டும்தான் அவங்க கூடாரங்கள் அமைச்சிருக்காங்க. மித்தபடி அவங்க கூட வரவங்க எல்லாம் வந்து தனியா வெளியே எங்கேயாவது தங்கியிருப்பாங்க. அதாவது என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, ஆணையிடுற ஆட்கள் மட்டும், மந்திரிகள் அந்த மாதிரி மந்திரிமார்கள் மட்டும்தான் வந்து இந்த இடத்துல தங்கியிருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி கூடாரமிட்டு தங்கியிருப்பாங்க. மித்த ஆட்கள் எல்லாம் வந்து வெளியே தான் இருந்திருக்கணும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படிதான் இருக்கணும். ஏன்னா அத்தனை கூடாரங்கள் எல்லாம் இல்லை. ஏன்னா ஒரு போர் நடக்குதுன்னா அவ்வளோ பேர் இருப்பாங்க, அத்தனை பேர்த்துக்குமே கூடாரம் அமைக்க முடியாது இல்லைங்களா? அதனால அங்கங்கதான் ஒவ்வொரு திட்டுக்கள் மாதிரி தெரியுது பாருங்க. எல்லா திட்டுக்களுக்கு மேலேயுமே வந்து ஒரு வீடு அமைக்கிறதுக்கான அமைப்புங்கன்றது அங்கங்க இருக்கு. ரெண்டையுமே எடுத்துறேன் ப்ரோ, இந்த பானையும் எடுத்துறேன். இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு ரெண்டு வெரைட்டியான பானைகள் இருக்கு. இந்த சின்ன பானைகள் பாத்தீங்கன்னாக்கா அவங்க சமைக்கிறதுக்கான பாத்திரங்களா யூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த பெரிய பானைகள் இருக்கு பாருங்களேன். இந்த பெரிய பானைகள் எல்லாம் வந்து அவங்க கொண்டு வர குதிரைகள், யானைகள் அதுங்களுக்கெல்லாம் வந்து தண்ணி வைக்கிறதுக்காகவும் உபயோகப்படுத்தியிருப்பாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா செம்மண்ணுக்கான வேலையே இல்லை. இந்த செம்மண் சுத்தி பாருங்க, எல்லாமே மணல் பாங்கான இடம், மணல் மட்டும்தான் இந்த ஏரியால இருக்கும். இந்த செம்மண் எடுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து தஞ்சாவூர் பக்கத்துல மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி செம்மண் எல்லாம் எடுக்க முடியும். அந்த செம்மண்ணை அவங்க அங்க இருந்தே எடுத்துட்டு வந்துதான் இந்த பானைகள் எல்லாம் உருவாக்கி இருக்காங்க. இல்ல மூணு விதமா இருக்கு. இந்த ஒரு பானை, இது கொஞ்சம் திக்னஸ் கம்மியா இருக்கு, இது கொஞ்சம் திக்னஸ் அதிகம், இது அதை விட திக்னஸ் ரொம்பவே கம்மியா இருக்கு. சும்மா ரொம்ப எவ்வளவு மெல்லிசா இருக்கு பாருங்க பானை ஓடு. இது ஒரு பானை செய்யறதுக்கான திக்னஸா பாருங்க. இது ஒரு பெரிய குதிரைகள் அது மாதிரி இதுக்கெல்லாம் விலங்குகளுக்கெல்லாம் வந்து தண்ணி வைக்க அது மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த சமைக்க கொள்ள அந்த மாதிரி பானையை இந்த சைஸ்ல இருக்கு. அதையும் விட சின்னதா அந்த சுடுதண்ணிகள் வைக்க வேற ஏதாவது வைக்கிறதுக்கு அதை விட திக்னஸ் கம்மியான பானைகள் இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா இந்த கற்கள் எல்லாம் வந்து ஒரு பார்டர் மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து ஒருத்தவங்களோட இதா இருந்திருக்கு. அப்படியே அந்த சைடு பாத்தீங்க அப்படின்னாக்கா அங்கேயுமே வந்து ஒரு குவியல்கள் இருக்கு. இது எல்லாமே ஒரே ஒரு கட்டமைப்பா இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாமே ஒரு பெரிய கட்டமைப்பா இருந்திருக்கும். இப்ப காலப்போக்குல அப்படியே சிதறடிக்கப்பட்டு அங்கங்க நம்மளால பார்க்க முடியுது.
குளம். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே கண்ணு கட்டின தூரம் வரையும் யாரையுமே மனிதர்கள் நம்ம பார்க்க முடியாது. அப்படி இருக்கும் போது இங்க ஏற்பட்டிருக்க மேடு பள்ளங்கள் இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இயற்கையா ஏற்பட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு இடத்துல திடீர்னு பள்ளமும் ஒரு இடத்துல மேடாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம அங்கேயே வந்து உங்களுக்கு ப்ரூஃப் காட்டிட்டோம். அந்த பானை ஓடுகள் எல்லாமே இங்க மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான சான்றுகளா காட்டிட்டோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு இயற்கையாவே இப்படி ஒரு குளம் எல்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை அவங்க ஏற்படுத்தும் போது அந்த மேடுகள் எல்லாம் எப்படி அவங்க தங்குறதுக்கான இடமா ஏற்படுத்தினாங்களோ அதே மாதிரி ஒரு பள்ளத்தை அவங்க குடிக்கிறதுக்கான தண்ணி, உபயோகப்படுத்துறதுக்கான தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு குளத்தையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இப்ப பாருங்க, நான் கால் வைக்கிற இடத்துல இந்த மண்ணெல்லாம் எப்படி அமுங்கி உள்ள போகுதுன்னு பாருங்களேன். நல்லா வெயில் அடிக்கிற சமயம், ஆனா இந்த மண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மணல் கலந்த ஒரு களிமண் போல இருக்கு. எல்லா இடமுமே ரொம்ப அமுங்கி அமுங்கி பாருங்க, என் கால் எவ்வளவு தூரம் உள்ள போற அளவுக்கு இருக்கு பாருங்களேன். சும்மா மெதுவா நடந்து போனாலே கால் உள்ள போற அளவுக்கு இந்த மண்ணோட தன்மை இருக்கு. ஒரு 1000 1500 வருஷத்துக்கு முன்னால இந்த இடத்துல எல்லாம் எத்தனை குதிரைகள், எத்தனை யானைகள் இருந்திருக்கும், இந்த இடத்துல எத்தனை பேர் தண்ணி எடுத்திருப்பாங்கன்றது மட்டும்தான் என் கண்ணுக்குள்ள இருக்கு. வேற எதுவுமே என் கண்ணுக்குள்ள இல்ல. இப்ப மண்ணுதான் அவங்க கோர்ன பானை, தண்ணி எடுத்த பானை,
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பானை கிடைச்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே மண்ணிலேயே செஞ்சிருக்காங்க இந்த பானையை. இது பாருங்க, இந்த இடத்துல இருந்து நமக்கு கிடைச்சது. ஆனா இது வந்து ஒரு பானையோட இது பாருங்க, இது களிமண்ல ஒரு பானை மாதிரி செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வரும்பெல்லாம் பார்த்தா கரெக்டா தெரியும். ஆனா இப்ப உடையிற நிலையில தான் இருக்கு. வருஷங்கள் ஆகுது இல்ல, இந்த வருஷங்கள் ஆனதுனால இது உடையுது. பட் ஆனா பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு பானை தான். கண்டிப்பா இந்த இடத்துல தண்ணி எடுத்தவங்க இதை உபயோகப்படுத்தியிருப்பாங்க. கண்ணுல வரும். இந்த குளம் அமைப்பு இருக்கு பாருங்க. இந்த குளம் அமைப்புக்கு சுத்தி பார்த்தோம் அப்படின்னா நம்ம அப்படியே அங்கங்க ஒவ்வொரு திட்டுக்களா மேடு மேடா இருக்கும் பாருங்க. எல்லா இடத்துலயும் அந்த அங்க ஒரு மேடு இருக்கு, இந்த சைடு ஒரு மேடு, அதை தாண்டி இங்க ஒரு மேடு, அப்புறம் இந்த சைடு பாருங்க இதுவும் ஒரு மேடா இருக்கும். அப்படியே சுத்தி எல்லா இடமும் மேடுகள். அங்க பாருங்க, அந்த கற்குவியலோட அங்க ஒரு மேடு இருக்கும். இந்த இடம் வந்து ஒரு மைய பகுதியா இருந்திருக்கு. இப்ப நாம நிக்கிறோம் பாருங்க, இந்த இடமே வந்து ஒரு குளம் போல அமைப்புலதான் இருக்கு. தண்ணி அங்க இருக்கனால அது உங்களுக்கு குளம் போல தெரியுது. ஆனா இந்த இடத்துல தண்ணி இல்ல. பட் ஆனா இந்த மேட்டை தாண்டி இந்த இடம் ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மண் அமுங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இதெல்லாமே ஒரு குளம் போலதான் இருந்திருக்கு. மித்தபடி அந்த மேடான பகுதிகள் எல்லாம் வந்து குடியிருப்புகளா யூஸ் பண்ணிருக்காங்க. பாருங்க, அந்த குளத்துக்குள்ள அவங்க தண்ணி எடுக்கிறதுக்காக உபயோகப்படுத்தின பானை நம்ம அந்த இடத்துல எடுத்தோம். அந்த பானை சரியா வரல. பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த பானையோட ஓடுகள் எல்லாம் கரெக்டா இருக்கு பாருங்க. அந்த பானைகள் வந்து சிதறி இருக்கு. இத்தனை காலங்கள் வந்து மண்ணுக்குள்ள இருந்தனால அதோட எச்சங்களை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியுது. முழு பானையா வந்து நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, கிட்டத்தட்ட 1000 1500 ஆண்டுகளை தாண்டி இந்த பானை ஓடுகள் நம்ம கையில இப்ப கிடைச்சிருக்கு.
இந்த இடத்துல வந்து இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் யாருமே இந்த இடத்துக்கு ஏன் வரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு புனைக்கதை கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா போர்கள் மட்டும் நடந்திருக்காது. போர்கள் நடக்குது அப்படின்னா பொருட்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்து சிதறி போய் எல்லாமே இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு யாராவது வருவாங்க போவாங்க அப்படின்றதுக்காக சொல்றாங்களா என்ன தெரியல. ஆனா கதை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு மேடு இருக்கு. அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா அந்த இடத்த வந்து பாம்புகள் பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஏறணும் அப்படின்னாலே அந்த பாம்புகள் நம்மளை ஏற விடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்ப போக போறோம். வாங்க, அந்த இடம் அங்க கொஞ்சம் இந்த இங்க பக்கத்துல தான் இருக்கு. போய் அந்த இடத்தையும் பார்த்துடலாம். நம்ம இதுவரையும் ஒரு 4-5 வீடியோல பாத்தீங்கன்னா பாம்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி போயிருக்கோம். போன இடத்துல ஃபுல்லாவே நம்மளோட அதிர்ஷ்டமா என்னன்னு தெரியல, அந்த இடத்துல பாம்பு கண்டிப்பா பாத்துறோம். இன்னைக்கு இந்த இடத்துல பாம்புகள் இருக்கும், அதுவும் பாதுகாக்கணும்னு வேற சொல்லியிருக்காங்க. பாம்பு இருக்கா அப்படின்றது பாத்துடலாம் வாங்க. தானே இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண.
இந்த திட்டுக்குள்ளே தான் அந்த பாம்பு இருக்குது. நம்ம ரொம்ப சத்தம் போடாமல் அமைதியாக போனோம் அப்படின்னாக்கா அந்த பாம்பை பார்த்துடலாம். அங்கே பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள். அந்த திட்டுக்கு போனோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக பாம்பு கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியும். மெதுவாக சத்தம் போடாமல் போகலாம். ஏன்னா நம்ம சத்தம் எதுவும் போட்டோம்னா அந்த பாம்புக்கு வெளியே போகிறது, ஓடி போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எப்படியாவது நம்ம அந்த பாம்பை பார்த்தே ஆகணும். வாங்க போகலாம். ரொம்பவே அமைதியாக இருக்குது இடமே. எந்த ஒரு செடி பாருங்கள், எதுலேயுமே வந்து இந்த பறவைகள் கிறவைகள் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக வந்து இந்த பறவை எல்லா இடத்துலையும் பறவைகள் பறக்கிறது உட்கார்றது இருக்கு. ஆனால் இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக ஒரு பட்டாம்பூச்சி கூட இல்லாமல் இருக்குன்னா கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம பாம்பை பார்த்துருவோம்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஏதோ செடியா இருக்கு பாருங்க. Oh my God guys, பாம்பு இங்க பாருங்க, ரெண்டு பாம்பு இருக்கு. ப்ரோ ப்ரோ போனை கொடுங்க ப்ரோ, ஜூம் பண்ணாதீங்க, அப்படியே கொடுங்க ப்ரோ, கொடுங்க கொடுங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க கைஸ், இங்க பாருங்க. ஒரு பாம்பு ரெண்டு தலையோட இருக்கா இல்ல ரெண்டு பாம்பு இருக்கானே தெரியல. அப்பா கைஸ், உண்மையாலுமே இந்த இடம் பாருங்களேன். ஐயோ, நான் இங்க வரும்போது இந்த மாதிரி கேள்விப்பட்ட உணவே இந்த மாதிரி எதுவும் இருக்காதுன்னு தான் நினைச்சேன். எப்பா எவ்வளவு பெருசுக்கு இருக்கு பாருங்களேன். ரெண்டு பாம்பு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா இல்ல ஒரு பாம்பு ரெண்டு தலையோட இருக்கானே தெரியல. இங்க லோக்கல்ல இருக்கவங்க சொன்னதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. ஆனா இங்க வந்து பார்த்தோம்னா பாருங்களேன், ஏன் இந்த இடத்துக்கு யாரும் வரமாட்டுறாங்க, ஏன் ஆடு மாடுங்க கூட இங்க வரமாட்டுதுன்னு இப்பதான் நமக்கே தெரியுது. கைஸ், என்னால இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்பவே முடியல. எல்லாருமே வந்து இந்த மேட்ல தான் ஸ்பெசிஃபையா பாம்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதே மேட்ல பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போது கரெக்டா அந்த பாம்பை இன்னைக்கு கேப்சர் பண்ண முடிஞ்சிருக்கு. ஓகே, நம்ம ரொம்ப நேரம் உள்ள இருக்க வேணாம், வாங்க வெளியே போயிடுவோம்.
இங்க பாருங்க, நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உருவத்தோட ஒரு பொருள் கிடைச்சிங்க. இங்க பாருங்க, ஒரு மானோட கொம்பு மாதிரி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அந்த கிளை மானோட கொம்புகள் சொல்லுவாங்க பாருங்க, அந்த கிளை மானோட கொம்புகள் மாதிரியே இருக்கு பாருங்க. இது மரமா என்னன்னு சொல்லி தெரியல, ஆனா பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த கிளைமானோட கொம்பு மாதிரி தான் இருக்கு பாருங்க. கைஸ், இந்த இடம் ஃபுல்லா பாத்தீங்கன்னாக்கா நம்ம வர வழியிலேயே நிறைய இடத்துல ஆடு மேய்க்கிறவங்க இருந்தாங்க, ஆடுகள் நிறைய மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. ஆனா இந்த இடத்துல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆடோ ஒரு ஆடு மேய்க்கிறவங்களோ யாருமே வரதில்லை. ஏன் அப்படின்றது அவங்கள்ட்ட கேட்டாலும் இல்ல அப்படின்றாங்க. ஆனா உள்ள பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆடுகள் மேயிறதுக்கான எந்த ஒரு செடியுமே நம்மளால உள்ள பார்க்க முடியறது இல்ல. இவ்வளவு பெரிய பரப்பளவுல ஒரு இருக்க இடம், பக்கத்துல ஒரு 10 அடி தாண்டி நல்ல செடிகள் நல்ல ஆடு எல்லாம் மேயிற மாதிரி சூழ்நிலையிலையும் இந்த இடம் மட்டும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆடுகள் மேய முடியாமையும் இல்ல அவங்க வந்து மேய்க்காமையும் இந்த இடம் இப்படியே இருக்கணும் போது அதுவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. என்னடா இந்த இடத்துல அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே, இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இதுவரையும் வந்து ரெண்டு விஷயத்த பார்த்துட்டோம். அந்த பாம்பு திட்டு பார்த்துட்டோம், இந்த பானைகள், அதாவது போர் நடந்த இடமெல்லாம் பார்த்துட்டோம். இப்ப அந்த போர்ல அவங்க விட்டுட்டு போன பொருட்கள் இல்லைன்னா அடையாளங்கள், ஏதாவது கல்வெட்டுகள் அது மாதிரி ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
நடந்திருக்கு அப்படின்றதுக்கு ஒரு சான்று பாத்தீங்க அப்படின்னா, போர்ல இறக்குறவங்களெல்லாம் புதைப்பாங்க பாத்தீங்களா, அந்த பரியல் கிரவுண்ட், இந்த தாலிகள்னு அதை அமைக்கிறதுக்காக ஒரு ரவுண்டா ஒரு ஷேப் பண்ணுவாங்க பாருங்க. அதே மாதிரி இந்த இடம் இருக்கு பாருங்க. கண்டிப்பா போர் நடந்திருக்கும். போர்ல இறந்தவங்களை இந்த இடத்துல புதைக்கவும் வேற செஞ்சிருக்காங்க. அப்ப போர்கள் எத்தனை நாள் நடந்திருக்கும் பாருங்க. கண்டிப்பா வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல யாருமே இறக்க போறது இல்ல. அப்படியே இறந்தாலும் அவங்க ஊருக்கு கொண்டு போயிடுவாங்க. இங்கேயே புதைக்கிற அளவு பெரிய போர் இந்த இடத்துல கண்டிப்பா நடந்திருக்கு. 4-5 திட்டுக்கள் பார்த்துட்டோம். நமக்கு பானை ஓடுகள் அது மாதிரி தான் கிடைச்சிச்சு. கல்வெட்டுக்கள் அது மாதிரி ஏதாவது ஒண்ணு கிடைக்குதா அப்படின்னு சொல்லி நம்மளும் தேடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கடைசியா அங்க ஒரு திட்டு இருக்கு, அங்க என்ன கிடைக்குது அப்படின்றத பார்த்துட்டு போயிடலாம். நம்ம கண்டிப்பா அந்த இடத்துலயாவது நமக்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. வாங்க அந்த இடத்துல போய் கண்டிப்பா நமக்கு ஏதாவது கிடைக்கணும், பார்த்துடலாங்க. இல்ல அந்த போய் வளையம். நம்ம கடைசி திட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல ஏதாவது நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பா பார்த்துடலாம். இந்த இடத்துலயும் எதுவும் கிடைக்கல அப்படின்னா நம்ம அப்படியே போக வேண்டியதுதான். இது வரையும் வந்து நம்ம கிடைச்ச விஷயங்களே நல்ல விஷயங்கள் தான் கிடைச்சிது. நம்ம கல்வெட்டுக்கள், குறியீடுகள் மாதிரி ஏதாவது கிடைக்குமான்னு தான் வந்திருக்கோம். இதுதான் கடைசி திட்டு. வாங்க இந்த கடைசி திட்டுல நமக்கு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். கண்டிப்பா ஏதாவது கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய குவியல்கள் இருக்கு. எல்லா திட்டுகள்லயும் கொஞ்சம் கொஞ்சமா தான் இருந்தது. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நிறைய குவியல்களாவே நிறைய விஷயங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா பானையோட பாட்டம்ஸ் எல்லாமே பெரிய பெரிய பானைகள் வச்சிருந்ததுக்கான சுவடுகள் எல்லாம் இங்க ரொம்ப நல்லா நிறைய இருக்கு. அங்க ஒரு கல் இருக்கு, அதுல ஏதாவது குறியீடு இருக்கான்னு பார்ப்போம். நீங்க பாத்தீங்க அப்படின்னா வீடுகள் அமைச்சதுக்கான எல்லா பொருட்களையும் இங்க நம்ம பார்க்க முடியும். இந்த ஃபவுண்டேஷனுக்கு வச்சது, நம்ம நடுவுல பானைகள் எல்லாம் பார்க்கவும் ஒருவேளை இது முதுமக்கள் தாலியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி கூட நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா பானைகள்ல சின்ன சின்ன பானைகள், பெரிய பானைகள்னு வெரைட்டி ஆஃப் பானை, அதாவது ஒரு வீட்டுல என்னென்ன பாத்திரங்கள் யூஸ் பண்ணுவாங்களோ அந்த பாத்திரத்தோட எல்லா சைஸான பானைகளுமே இந்த இடத்துல இருக்கும். சின்னதுல இருந்து பெருசு வரையும் எல்லா சைஸ் பானைகளும் இங்க இருக்கும். கண்டிப்பா இது ஒரு முதுமக்கள் தாலிகளா இருந்திருக்கவே இருந்திருக்காது. இது வந்து போர் நடக்கும்போது மனிதர்கள் உபயோகப்படுத்தின பொருட்களா மட்டும்தான் இருக்கும். வாங்க இந்த கல்லை பத்தி பார்த்துடலாம். பாருங்க, பானையில குறியீடுகள், எழுத்துக்கள், பாருங்க கோடு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. பானை விளிம்பு, இதுதான் பானையோட மேற்பகுதியே. அதுவே இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னா இது முதுமக்கள் தாலி செய்யக்கூடிய பானைகளே இல்லை. இது வந்து சமைக்கிறதுக்கு அண்ட் then கிச்சன்ல யூஸ் பண்றதுக்கான பானைகள் தான் இது. அது பாருங்க, அந்த கறி கூட இருக்கு பாருங்க. அந்த அடுப்புல வச்சோம்னா கருகும் பாருங்க, அந்த கறி கூட இந்த இடத்துல இருக்கு.
கைஸ், இந்த கல்லை பாருங்க, ஏதோ ஒரு மேப் வரைஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா எதுவும் இல்லை. ஆனா மேல ஒரு அம்புக்குறி போட்ட மாதிரி இருக்கு. அம்புக்குறி ஒண்ணு அந்த சைடு, இந்த சைடுல இங்க மேல ஒரு கோடு போட்டுருக்காங்க பாருங்க. இந்த கோடு போட்டுருக்காங்க, அம்புக்குறியை இப்படி போட்டுருக்காங்க. அப்ப அம்புக்குறி வந்து இதை தான் நோக்கி காட்டுது. இந்த இடத்துல நமக்கு ஏதாவது கல்வெட்டுக்கள் ஏதாவது கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த சைடும் அந்த அம்புக்குறி இருக்கு. அது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த சைடும் இருக்கு. இந்த இடத்துல ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்கேயும் ஒரு பெரிய கருங்கல் இருக்கு. அந்த குறியீடு போட்ட இடத்துல இருந்து இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு நேரா ஒரு கருங்கல் நிக்குது. கண்டிப்பா அது ஒரு கல்வெட்டாவோ ஒரு சின்னமாவோ கண்டிப்பா இருக்கும். நம்பிக்கையோட போய் பார்ப்போம். Wow, super. இங்க பாருங்க, ஒரு போர் வீரனோட சிம்பிள் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அதுக்கு விளக்குகள் எல்லாம் ஏத்திருக்காங்க பாருங்க. இங்க வந்து விளக்கெல்லாம் வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கையில ஒரு ஆயுதத்தோட இருக்க ஒரு மனுஷன். இப்ப உங்களுக்கு பக்கத்துல வாங்க bro. பக்கத்துல வந்தீங்கன்னா கரெக்டா தெரியும் பாருங்க. இங்க வந்து நட்சத்திரம் சிம்பிள் ஒண்ணு போட்டிருக்காங்க. கண்டிப்பா வந்து இங்க டே அண்ட் நைட் வந்து இங்க போர் நடந்திருக்கு. அதுக்காக தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரமும் வச்சிருக்காங்க, நிலாவும் வச்சிருக்காங்க, ரெண்டையுமே இந்த இடத்துல வச்சிருக்காங்க. வேற என்ன டீடைல் இருக்கு இதுல பாரு. கண்டிப்பா வந்து இது ஒரு போர் வீரன் தான். மேபி இது ஒரு போர் வீரனுக்கு வைக்கப்பட்ட கல்லாவோ இல்லைன்னா இந்த இடத்துல போர் நடந்தவங்க வணங்கின ஒரு கடவுளா கூட இருக்கலாம். ஏன்னா கையில வந்து அது பேர் என்ன இருக்கனால கண்டிப்பா வந்து இது இந்த இடத்துல போர்கள் அப்படின்றது கன்ஃபார்மா நடந்திருக்குன்னு சொல்லி நம்ம இதை வச்சே ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவு ஆண்டுகள் கழிச்சும் பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 1000 1500 ஆண்டுகள் கழிச்சும் இதுல இருக்கிறதெல்லாம் இந்த டீடைல்ஸ் எல்லாம் எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. அதுவும் இல்லாம நம்ம இந்த இடத்துக்கு யாரும் வர்றதில்ல, எதுவும் பண்றதில்லன்னு நினைக்கிறோம். ஆனா பாத்தீங்க அப்படின்னா யாரோ ரீசெண்டா வந்து, அதாவது இந்த பாருங்க நவம்பர் 2024 இருக்கு, அந்த டைம்ல வந்து ஒரு விளக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. அப்ப இந்த இடத்த பத்தி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க போல. ஆனா அவங்க எதையுமே நம்மகிட்ட ஊர்ல எதையுமே சொல்றது இல்லை அப்படின்னா கண்டிப்பா இது வந்து ஒரு பாதுகாக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அதனாலதான் வெளியே பெருசா யார்ட்டையும் சொல்றது இல்லை போல. அப்படியே பின்னால பாத்தீங்க அப்படின்னா இந்த கல்லு கிடைச்சதுக்கு பின்னால இருக்க இடம் பாத்தீங்கன்னா ரொம்பவே பெருசா இருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ரவுண்டா இருக்கு. இந்த கல்லோட சைஸ் மட்டும் பாருங்க எவ்வளவு பெருசுக்கு இருக்கு. இது கண்டிப்பா வந்து ஒரு பெரிய அந்த கல் வந்து வெளியே இல்லாம கண்டிப்பா இப்ப நம்ம பாக்குற பாருங்க இந்த மாதிரி இடத்த உள்ள இருந்திருக்கும். இது ஒரு பெரிய கட்டிட அமைப்பா தான் கண்டிப்பா இருந்திருக்கும். பாத்தீங்க அப்படின்னா அந்த கல் உள்ளதான் இருந்திருக்குன்னு ஏன் சொல்றேன்னா அந்த கல்லோட மீதி பாகம் இங்க இருக்கு பாருங்க. கண்டிப்பா இது மீதி பாகமோ இது இல்ல இன்னொரு கல்லா கூட இருக்கலாம். கைஸ், இதுவரையும் நீங்க வந்து இந்த மாதிரி இடத்த இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாத்திருப்பீங்க. ஏன்னா நானே வந்து இந்த இடத்த கேள்விப்பட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். வேற யாருமே இந்த இடத்த வீடியோல போட்டுக்க மாட்டாங்க. இங்க பாருங்க ப்ரோ, ஒரு பாம்பு சட்டை ஒண்ணு இருக்கு பாருங்க.
அப்ப இந்த சிலைக்கு பின்னாலே பாம்பு சட்டை இருக்கு அப்படின்னா அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் போல. பாம்புகள் வந்து இந்த இடத்த காக்குதுன்னும் போது பாருங்களேன், அவங்க வச்சிருக்கிற, அவங்க வணங்குறதுக்கு வச்சிருக்க சிலைக்கு பக்கத்துலயே வந்து நம்ம பாம்போட சட்டையை பார்க்க முடியுது. கண்டிப்பா வந்து இது ஒரு உண்மையாலுமே வந்து அவங்க சொன்ன மாதிரி ஒரு அமானுஷ்யமான பாம்புகள் நிறைந்த இடமா தான் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா அவங்க டெய்லி வந்து சாமி கும்பிட்டு போற இடத்துக்கு பக்கத்துலயே இது இருக்குனாக்கா நம்ம அந்த இடத்துல எல்லாம் பார்த்தது உண்மையாலுமே அது ஒரு பெரிய பாம்பு தான். கைஸ், இந்த ஒரு மிகப்பெரிய அரசர்கள் போரிட்ட இடத்த பார்க்க போறோம்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்தோம். ஆனா இங்க நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அமானுஷ்யமாகவும் ரொம்ப வித்தியாசமாகவும் தான் இருந்தது. பாத்தீங்கன்னா மொதல் உள்ள நுழையும் போது அந்த பாம்பு மேடு அப்படின்னு சொன்னாங்க பாருங்க, அந்த இடத்துல மிகப்பெரிய பாம்பு ஒன்று பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த பானை ஓடுகள், அந்த போருக்கு யூஸ் பண்ண விஷயங்கள் எல்லாமே, அப்புறம் அந்த போர் கடவுள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஏன் போர் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர்ல வந்து தஞ்சாவூர் இருக்கு. அப்படியே இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா 50 கிலோமீட்டர்ல புதுக்கோட்டை இருக்கு. இந்த பக்கம் 100 கிலோமீட்டருக்குள்ள மதுரை இருக்கு. இந்த மூணு இடத்துக்கும் நடுவுல தான் இந்த பகுதியானது அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த இடத்துல கண்டிப்பா போர் அப்படின்றது நடந்திருக்கும். அதே மாதிரி இந்த போர் நடந்த இடத்த நாங்க இப்பதான் வந்து நான் இப்பதான் நான் வந்து இப்பதான் பாக்குறேன்றதை விட நீங்களுமே இந்த இடத்த இப்பதான் கேள்விப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புதுசா இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா மட்டும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்ல வீடியோல சந்திக்கலாம். Thank you, bye.